ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை கூப்பிட்டு பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக நிறைவேற்றி தருகிறேன். என்னிடம் நீ வைக்கும் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் உன் மனதை கலங்க வைத்துக் கொண்டிருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன்னை தேடி வருவார். உன் மனம் குளிரும்படியான அந்த செய்தியை கேட்டு நீயே மனம் குளிர்ந்து போவாய். அப்பா, நான் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னுடைய ஆழ்மனதால் காந்தம்போல் ஈர்க்கப்பட்டு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 3 நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ, பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவருடைய போட்டாவை பார்த்து இதை மட்டும் 12 முறை சொல்லிவிடு. ஸ்டீம் ஸ்டீம் க்ளீம் க்ளீம் வசி வசி, ஸ்டீம் ஸ்டீம் க்ளீம் க்ளீம் வசி வசி, ஸ்டீம் ஸ்டீம் க்ளீம் க்ளீம் வசி வசி என்று 12 முறை சொல்லிவிட்டு அவருடைய பெயரை 12 முறை சொல்லிவிடு. 3 நாட்களில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். 3 நாட்கள் இதை சொல்லிவிடு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவருடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இதை சொல். உனக்கானவர் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். எந்த உறவாக இருந்தாலும் பரவாயில்லை. உன் மனதிற்கு யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவருடைய புகைப்படத்தை கையில் வைத்துக்கொண்டு இதை சொல்லிவிடு. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.